ஸ்ரீ பட்டாளம்மன் கோவில் தேர் திருவிழா தேரை இழுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கெலமங்கலத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ பட்டாளம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தேர் திருவிழா மிகவும் கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் தேர் திருவிழாவிற்கான கொடியேற்றம் கடந்த மாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவிலில் ஸ்ரீ பட்டாளம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் இன்று திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வண்ண வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த திருத்தேரில் பட்டாளம்மனை அமர வைத்து தேர் இழுக்கப்பட்டது. ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் வைப்பிரகாஷ், தளி சட்டமன்ற உறுப்பினர் டி. ராமச்சந்திரன், இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் ADSP சங்கு, DSP சாந்தி மற்றும் ஊர் பிரமுகர்கள் வடத்தை பிடித்து தேர் இழுக்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதில் கெலமங்கலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரானது கோவிலிலிருந்து தேர் வீதி வழியாக வலம் வந்தது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்களை எழுப்பினார். அதனைத் தொடர்ந்து திருத்தேர் முக்கிய இடத்தில் நிலை நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாலை நேரத்தில் தேர் இழுக்கப்படும். இந்த திருவிழாவையொட்டி கெலமங்கலம் நகரத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து அன்னதானங்கள், நீர்மோர் பானகங்கள் வழங்கப்பட்டன. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த திருவிழாவை காண ஆந்திரா, கர்நாடகா, தமிழக உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்களை கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தேர் திருவிழா கமிட்டி தலைவர் சென்னப்பா, முன்னாள் தர்மகர்த்தா சிவபிரகாஷ், ராஜேந்திரன், கர்னல் ஸ்ரீனிவாசன், நாகராஜ் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் பலர் செய்திருந்தனர். செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.